வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள்.
மத்திய அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். நாற்பத்தி நான்கு சதவீத ஊதிய உயர்வுடன் வருகிறதா புதிய ஊதிய குழு? முழு விபரம் உள்ளே.
காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க.
மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓர் நல்ல செய்தி வந்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஜூலையில் ஐம்பத்தி நான்கு சதவீதமாக உயரும். தற்போது அரசு ஊழியர்கள் ஐம்பது சதவீத அகவிலைப்படியை பெற்று வருகின்றனர். ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின்படி அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை எட்டினால் அது அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கப்பட்டு அகவிலைப்படி பூஜ்ஜியமாக்கப்படும். அதன் பிறகு ஒன்று, இரண்டு, மூன்று சதவீதம் என அகவிலைப்படி உயரும். ஆனால் இந்த சம்பளம் திருத்தம் செய்ய புதிய ஊதிய குழுவை அமைக்க வேண்டும். புதிய அரசு அமைந்தவுடன் புதிய ஊதிய குழு பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகின்றது. எனினும் இது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய ஊதியக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஏழாவது ஊதியக்குழு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் உருவாக்கப்பட்டு அதன் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் அமல்படுத்தப்பட்டன. இதில் ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அடிப்படையாக வைத்து இரண்டு புள்ளி ஐந்து ஏழு மடங்கு உயர்த்தி சம்பளம் பதினான்கு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதமாக உயர்ந்து அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரமாக அதிகரித்தது. இந்த அடிப்படையில் ஜூன் மாதம் புதிய அரசு அமைந்த பிறகு பத்தாண்டுகால முறைப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்படலாம். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழில் இருந்து மூன்று புள்ளி ஆறு எட்டாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் உயர்ந்தால் அதன் அடிப்படையில் சம்பளம் நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு நான்கு சதவீதம் அதிகரிக்கும். இது மட்டுமின்றி குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் இருபத்தி ஆறாயிரமாக உயர்த்தப்படும். இது ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்தப்படக்கூடும். அரசு வழக்கமான ஊதிய குழு முறைகளை பின்பற்றினால் இந்த ஏற்றங்கள் இருக்கலாம் என நம்பப்படுகின்றது. இந்திய ரயில்வே டெக்னிக்கல் சூப்பர்வைசர்ஸ் அசோசியேஷன் மூலம் மத்திய அமைச்சர் திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களிடமும் சம்பள கமிஷன் குழுவை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. தேர்தல் முடிவுகள் வந்து புதிய அரசு அமைக்கப்பட்ட உடனேயே இதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.